உங்களை நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துவார். இன்றைக்கு உயிர் தெழுந்த ஆண்டவர் உங்களை பார்த்து வாழ்க என்று சொல்ல வேண்டுமா? வாசிச்சு பாருங்க, மத்தேயு 28வது அதிகாரம் 10வது வசனம்.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரருக்கு
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் போய் என் சகோதரர் 9 வாசிப்பேன்.
அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்கப் போகிற போது
இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார்.
வாழ்க என்றார்.
அந்த செய்தியை கேட்டாங்க. ஏப்பா கல்லுக்கு முன்னாடி தேடுறீங்க, ஏன் கல்லுக்கு முன்னாடி நிக்கிறீங்க அப்படின்ற செய்தியை அவர் கேட்ட உடனே புறப்பட்டு போனார்கள். மெய்யான தெய்வத்தை தேடும்படி, உயிர் தெழுந்த ஆண்டவரை தேடும்படி, சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களாய் செல்லும் போது சத்தியத்தினுடைய தெய்வம் அவளுக்கு முன்பாக வருகிறார். கும்பிட போன தெய்வம் இப்ப எங்க வந்து நிக்குது? குறுக்கு வந்து நிக்குது. என்ன சொல்லுது? வாசிச்சு பாருங்க. எதிர்பட்டு வாழ்க என்றார். அல்லேலூயா. மனுஷன் இன்னைக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு என்ன பண்றாங்க? வாழ்த்துறாங்க. வயசானவங்களா இருந்தா வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கிறோம். இப்படிதான் நம்ம சொல்றோம். தொண்டர்கள் தலைவனை வாழ்த்துறோம். தலைவன் தொண்டனை என்னைக்குமே என்ன செய்ய மாட்டான்? வாழ்த்த மாட்டான். தொண்டனை தீ குதிக்க சொல்லி வேண்டாம் ஒரு தொகை கொடுப்பான் வழி தொண்டனை அவன் வாழ்த்த மாட்டான். ஆனா இங்கு படைத்த ஆண்டவர் வந்து நம்மளை வாழ்க்கைன்னு சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் கல்லறைக்கு முன்னே அவரை தேடவில்லை. செய்தியை கேட்ட உடனே வெளியில வந்துட்டாங்க. கல்லை புரட்டி தள்ளி, விக்கிரகத்தை புரட்டி தள்ளி, தன்னுடைய வாழ்க்கையை எந்த சுரூபமும் சிலைகளும் தெய்வங்களும் வேண்டாம் என்று சொல்லி தூக்கி எறிந்த இவருடைய வாழ்க்கையில இயேசுநாதர் குறுக்க வந்திருக்கிறார். வாழ்கன்னு சொல்றாரு. அல்லேலூயா. மகதலேனா மரியா இயேசு கிறிஸ்துவை தேடக்கூடாத இடத்துல தேடினாள். நான் கல்லறையில் இல்லை, அங்க இருக்க மாட்டேன், கலிலேயாவில் என்ன தேடுங்கன்னு சொல்லி சொன்ன பிற்பாடு கூட கல்லறையின் வாசலிலே அழுது கொண்டே நின்றார். தேவ தூதர்கள் சொன்னதை கேட்டும் கல்லறை விட்டு அவள் போகவில்லை. கல்லறையின் வாசலிலே தான் நின்றார். வாசித்து பாருங்கள், யோவான் 20வது அதிகாரம் 13வது வசனம்.
அவர்கள் அவளை நோக்கி, ஸ்திரீயே, ஏன் அதற்கு அவள், என் ஆண்டவரை எடுத்து போய்விட்டார், அவர் வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை என்றார்.
அவளை நோக்கி, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்றார்கள். அதற்கு அவள், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை என்றால்.
இவைகளை சொல்லி பின்னாக
இதை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு இருக்கிறதை கண்டாள்.
கண்டார். ஆனாலும் அறியாதிருந்தார்.
ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாத. நான் சொல்றேன், விக்கிரக ஆராதனை செய்யக்கூடிய கூட்டத்தோடு கூட்டமா நீ நின்று உண்மையான பக்தியோடு கூட நீ அங்கே அவரை தேடுவாயானாலும், உண்மையான கண்ணீரோடு அங்கே அவரை தேடுவாயானாலும், அங்கே இயேசு கிறிஸ்து வந்து நின்றா கூட உன் கண்ணுக்கு அவர் புலப்பட மாட்டார். இயேசு யார் என்பதை நிச்சயமாய் நீ அறிய முடியாது. அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க. 17, 20, 17.
இயேசு அவளை என்னை தொடாதே, தொடாதே.
இயேசு அவரை நோக்கி, என்னை தொடாதே. யார் பார்த்து சொன்னாருங்க? கல்லறையின் வாசல்ல இருக்கிற சத்தியத்தை கேட்டு கல்லறையை விட்டு புறப்படாம இன்னும் கல்லறையின் வாசலிலே நின்று அழுது கொண்டிருக்கிற மரியாதை பார்த்து சொன்னார், என்ன தொடாத, என்ன தொடர்ந்து கொடுக்க இல்ல, நீ தேடக்கூடிய இடம் கல்லறை. நான் சொல்லாத ஒரு இடத்துல என்னை தேடிக்கொண்டிருக்கிறாய், நான் இல்லாத ஒரு இடத்துல என்னை தேடிக்கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது என்னை தொடுவதற்கு உனக்கு என்ன நியாயம் இருக்கிறது? ஆனா இங்கு பாதத்தை தொட்டார்கள். வாசித்து பாருங்க, மத்தேயு 28வது அதிகாரம் 10வது வசனம் 9 கடைசி வாசிங்க. வாழ்க்கை என்றார்.
அவர்கள் கிட்ட வந்து பாதங்களை அவரை பணிந்து கொண்டார்கள்.
அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி, நல்லா சொல்லுங்க, பாதங்களை தழுவினா என்ன அர்த்தம்? பாதங்களை கட்டி பிடிச்சிட்டாங்க. பாதங்களை கட்டி பிடிச்சு தொட்டாங்களா இல்லையா? இங்கே தொட்டவர்கள் அங்கே ஒரு சகோதரி தொட முடியல, என்ன தொடாதுன்னு சொல்லிட்டார். ஏன்? சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு கல்லறை விட்டு ஓடி வந்தாங்க. பாதத்தை தொடுவதற்கு ஆண்டவர் நின்று அவருடைய பாதத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். கிட்ட வந்தவளை என்ன தொடாத, அங்கேயே நில்லு, என் சத்தத்துக்கு நீ கீழ்ப்படியவில்லை, நான் சொன்ன இடத்தில் என்னை தேடவில்லை, தேவ தூதர்கள் சொன்ன பிற்பாடு கல்லறை விட்டு நீ ஓடவில்லை, எப்படி என்னை தொடுவாய்? என்னை தொடுவதற்கு உனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னார். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த சத்தியத்தை கேட்டு நீ வீட்டுக்கு போய் ஐயோ காசு கொடுத்து வாங்க போட்டாங்க ஃப்ரேமுங்க, அதுல இயேசு இருக்கிறார், எப்படி நான் தூக்கி போட முடியும்? கவலைப்படாத, தூக்கி போடு. நல்ல கிச்சன் தூக்கி போடு. பீரோவுக்கு உள்ளறையில ஒரு அழகான இயேசுனுடைய படம். தம்பி இங்க எங்க இருக்கிறீங்க? தம்பி பெரியசாமி, பீட்டர் பெரியசாமி, அவங்க பீரோவை திறக்கும் போது நான் அங்க பக்கத்துல இருந்து பார்த்தேன், உள்ளே ஒரு விக்கிரகம். என்ன தம்பி இதுன்னு? ஒன்றும் இல்லையா, நீங்க சொன்ன உடனே வயசு எப்போதுமே ரெடியாக இருப்பார். ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அதை ஒரு நெம்பு நம்பி தூக்கி அதை வெளியில் என்ன செஞ்சார், போட்டுட்டார். காஸ்ட்லியான பீரோ தான், விக்கிரகம் காஸ்ட்லி தான். மனம் திரும்பி சத்தியத்தை கீழ்ப்படியும் போது மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளும். வாசிச்சோமே அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்துல மாயவித்தைக்காரர்கள் மனம் திரும்பின போது தங்கள் புஸ்தகங்களை எரித்தார்கள். 50,000 வெள்ளிக்காசு. எத்தனாயிரம் வெள்ளிக்காசு? 30 வெள்ளிக்காசு ஒரு இயேசுவை வாங்கலாம். 50,000 வெள்ளிக்காசுக்கு எத்தனை இயேசுவை வாங்கலான்னு கொஞ்சம் கூட்டி கழிச்சு கணக்கை நீங்க டாலி பண்ணி பாருங்க. அடுத்த வாரம் உங்களோட நான் என்ன செய்யறேன், கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்படியானால் மெய் தெய்வத்தை ஆராதனை செய்வதற்கு சில இழப்புகளை நஷ்டங்களை நம்ம என்ன செய்யணும், அனுபவிச்சுதான் ஆகணும். யாக்கோபு விலையேறப்பெற்ற பொன்னையும் வெள்ளியுடைய அந்த விக்கிரகங்களை கல்வாரி மரத்திற்கு நிர்தாட்சணியமாக புதைத்து போட்டானே, அவைகளை திரும்பி பார்க்காமல் வந்த வழியில் திரும்பி வந்தானே. யோசித்து பாருங்க. படைத்தவர் உங்க வாழ்க்கையில நீங்க வீட்டுக்கு போறீங்க, போய் தேடி பாருங்க, ஒரு சின்ன விக்கிரகங்கள் கூட இருக்கக்கூடாது, சின்ன விக்கிரகம் கூட இருக்கக்கூடாது. கடந்த மாதத்துல எனக்கு ஒரு பிரசன்டேஷன் வந்துச்சு, என் கிருபை உனக்கு போதும், நல்ல வசனம். ஆனா பக்கத்துல பார்த்தா இயேசுநாதருடைய போட்டோ. மனம் சொல்லுகிறது இது வேண்டாம். ஐயோ பிரசன்ட் கொடுத்தவங்க என்ன செய்வாங்க? கோச்சிப்பாங்களே, இது என்னுடையதல்ல, தூக்கி போடுறது. இன்னொருத்தருக்கு கொடுத்தாங்களே, இது எப்படி நான் தூக்கி போட வர முடியும்? வசனம் சொல்லுது, உனக்காக தம்மையே பிரசன்ட் பண்ணார் கல்வாரி சிலுவையில. அவரை கனம் பண்ண போறியா? உனக்காக தம்மா துண்டு இந்த அட்டையை கொண்டு வந்து கொடுத்தவனை கனம் பண்ண போறியா? யாரு கனம் பண்ண போற? உள்ள வந்து தூக்கி போட்டுட்டேன். வந்து சொல்ற தேவனுடைய பிள்ளைகளே, என் தேவனை கனம் பண்ணுவதற்காக இந்த உயிர் தெழுந்த ஒரு நாளிலே நீங்க ஒரு காரியத்தை தெரிஞ்சுங்க. நீங்க கூப்பிடுற இடத்துல பூட்டப்பட்ட அறைக்குள்ள இருந்தாலும் உதவி செய்ய அவரால் மட்டும்தான் ஓடி வர முடியும். அல்லேலூயா. யாராவது உங்களை கடத்தி யாருக்கும் தெரியாத ஒரு உள்ள அறையில அண்டர் கிரவுண்ட்ல உங்களை பூட்டி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, அங்க நீங்க SMS பண்ண முடியாது, வாட்ஸ்அப்ல யாருக்கும் தகவல் அனுப்ப முடியாது, அங்க ஃபேஸ்புக் இருக்காது, ட்விட்டர் இருக்காது, ஐயோ எதுவுமே இருக்காது. எப்படி நீங்க அடுத்தவனை அழைப்பீர்கள்? அழைக்க முடியாத இடத்துல ஒருவரும் அணுகி வந்து உதவி செய்ய முடியாத இடத்துல சிக்கி தவிக்கும் போது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் இருந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். கூப்பிட்ட உடனே நீங்க என்ன செய்வீங்க? கோலோடு தடியோடு வருவீங்க. உங்களை சுவர்கள் தடுத்து நிறுத்த முடியாது, அறைகள் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது, இரும்பு சுவரையும் உடைத்து உள்ளே வர முடியும், எங்கள் தாழ்பாள்களை முறித்து போல் அற்புதம் செய்ய முடியும். அல்லேலூயா. அவ்வளவு வல்லமை உள்ள தெய்வம் தான் இப்படி உயிரோடு கூட எழுந்த ஆண்டவர். ஆமென். அப்படிப்பட்ட ஆண்டவரே இந்த உயிர்த்தெழுந்த நாள்ல இருந்து எந்த கற்பனையில நீங்க பார்க்காதீங்க, எந்த இதுலையும் படத்துல நீங்க அவரை பார்க்காதீங்க. உள் மனதுல வர்ணிக்க முடியாத, எந்த வார்த்தைகளாலும் வர்ணிக்க முடியாத பேரழகு கொண்டவரை, 10,000 பேரில் சிறந்தவரை நீங்க வெளிப்படுத்துற விசேஷம் 1வது அதிகாரம் வாசிச்சு பாருங்க. அவர்கள் பாதங்கள் உலைக்களத்தில் காய்ச்சப்பட்ட வெண்கலத்தை போல, அவருடைய முகம் சூரியனை போல, அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சல் போல, அவருடைய தலைமயிர் சுருள் சுருளாக, அவருடைய கண்கள் பாலிலே கழுவப்பட்ட கண்களை போல எத்தனை அழகா வர்ணிக்கப்பட்டிருக்குது. இப்படிப்பட்டதான் அற்புதமான தெய்வத்தை கண்ணை மூடி ஆராதிக்க செய்யணும். நம்ம ஆட்களுக்கு எப்பயுமே தனக்கு முன்னாடி ஒண்ணு இருந்தாதான் என்ன வரும்? பயபக்தி வரும். அதான் தாவீது சொல்றார், கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், அவரின் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கிறேன். உயிர்த்தெழுந்த தெய்வத்தை இனிமே நீங்க உயிரோடு இருக்கிறீங்க, உங்களை நாங்கள் விக்கிரகத்துல நாங்கள் பார்க்க மாட்டோம். அப்படிப்பட்ட இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம். அது பாரம்பரியமான சபையா இருந்தாலும் சரி, உங்களுடைய சத்தியத்தை அவமதிக்கிற எந்த இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம். எங்க வீட்டில் அப்படிப்பட்ட ஒரு சின்ன பொருள் கூட இருக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். உமக்காக லாபமான எல்லாவற்றையும் நஷ்டமாக தூக்கி எறிய எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவர் என்று சொல்லி எல்லாரும் முழங்கால் படிடுவோம். எல்லாரும் முழங்கால் படிடுவோம். Praise to Jesus. தேவனே, உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உயிர் பெறுவதாக ராஜா. உம்முடைய வசனங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வாழ்வு பெறுவதாக ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே மெய்யாக தங்கள் ஜீவனிலும் அதிகமாக கனம் பண்ணத்தக்கதாக, உம்முடைய வார்த்தைக்கு முன்பாக தங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கத்தக்கதாக உதவி செய்யுங்கப்பா. Thank you Jesus, thank you Lord, thank you Lord. நன்றி ஆண்டவரே. எழுந்து ஆண்டவரே, உயிர்த்த ஆண்டவரே நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே என்று சொல்லி மனதார மனதார எல்லாரும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. கல் அல்ல, ஒரு மண் அல்ல, ஊரும் பிராணிகளுக்கும் இயற்கைகளுக்கு அவரை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். அவர் எங்கேயும் இல்லை. தேடி அலையக்கூடிய மக்கள் கூட்டத்திற்கு நடுவிலே உங்களை தேடி வந்த இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இயேசுவை தேட வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு ஓடி சென்றதாலே அந்த சிஷ்யர்களுக்கு இயேசு தாமே எதிர்பட்டு வாழ்க வாழ்க என்றார் அல்லவா? இன்னைக்கு உங்களை என்னையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். Thank you Jesus, thank you Lord.
கல்லும் மண்ணும் என் கடவுளல்ல, கையில் சித்திரம் தெய்வமல்ல. கல்லும் மண்ணும் என் கடவுளல்ல, கையில் சித்திரம் தெய்வமல்ல. ஆவியோடும் உண்மையோடும் ஆதி தேவனை வணங்கிடுவோம். ஆவியோடும் உண்மையோடும் ஆதி தேவனை வணங்கிடுவோம். நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா, துதி பாடிட இயேசுநாதா, 10,000 நாவுகள் போதா. துதி பாடிட இயேசுநாதா, 10,000 நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவதேவனே உயிர்த்தெழுந்தார். ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவதேவனே உயிர்த்தெழுந்தார். மறுபடியும் வருவேன்றார், சந்தோஷனாய் நெருங்கிடுமே. மறுபடியும் வருவேன்றார், சந்தோஷனாய் நெருங்கிடுமே. நிகரே சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா.
இயேசு பிதாவே, நன்றியோடு உடைய பிள்ளைகளை அப்பா உடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறையா. புறப்பட்டு சொல்லும் போது ராஜா, இந்த சத்தியம் அவளுக்குள்ளே உயிர் பெற்று சொல்லத்தக்கதாக உதவி செய்யப்பா. உமக்கு பிடிக்காத விக்கிரக ஆராதனை இனி அவருடைய வாழ்க்கையில எட்டி பார்க்கவே கூடாது தகப்பனே. யாதொரு விக்கிரகங்களோ சொரூபங்களோ சிலைகளோ தகப்பனே, எந்த விதமான சின்ன சின்ன மனிதனுடைய கைவேலை பாடுகளுடைய வாழ்க்கையில தெய்வத்தினுடைய இடத்தை பிடித்து விடாதபடிக்கு பார்த்து கொள்ளுங்கப்பா, பார்த்து கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்கு கொடுக்கிற அந்த கனத்தை பணத்துக்கோ அல்லது மனிதனுக்கோ இந்த உலகத்துல வேற எந்த நபருக்கும் கொடுத்து விடாதபடிக்கு நீரே அவருடைய வாழ்க்கையில முதன்மையாக இருப்பீராக. நீரே அவருடைய வாழ்க்கையில முழுமையாக இருப்பீராக ராஜா. உமக்கே கனம், உமக்கே மகிமை, உமக்கே துதி, ஸ்தோத்திரங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் செலுத்துகிறோம் தகப்பனே. வல்லமையான.